தம்பி சில்வஸ்டர் ராஜ் என்ற Silvan Prabhu.
Hello hello, mic testing 1 2 3. இதுதான் நம்ம சின்னம், அதை முதல்ல சொல்லிடலாம். முதலாவதாக இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு மாபெரும் நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த நேரத்தில். ஏனென்றால் உலக தலைவர்களின், ஒடுக்கப்பட்ட மக்களின் எழுச்சி தலைவர்களின், இப்படி புரட்சி புரட்சி என்று புரட்சி தீயை பற்ற வைத்த தலைவர்களின் கருத்துக்களை பொதுமக்களிடம் எடுத்து சென்ற இந்த மைக் சின்னத்தை எங்களுக்கு இந்த தேர்தலில் போட்டியிட சின்னமாக கொடுத்த தேர்தல் ஆணையத்திற்கு நன்றியை தெரிவித்து என்னுடைய உரையை தொடங்குகிறேன். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் தன்னாட்சி, இது அண்ணன் seeman அண்ணன் தொடர்ச்சியாக முழங்கி வருவது. ஆனால் இன்று நடந்து கொண்டிருப்பது மத்தியில் ஒரு மசால் வடை, மாநிலத்தில் ஒரு மெதுவடை, இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டு பேரும் மாற்றி மாற்றி வடை சுடுகிறார்கள் மக்களின் தலையிலே. இது ஒன்றுதான். பாஜகவிற்கும் இங்கே ஆண்டு கொண்டிருக்கும் திமுகவிற்கும் 6 வித்தியாசம் ஏதாவது இருந்தால் மட்டும் சொல்லுங்க. இவங்க என்ன பண்றாங்க, இங்க உள்ள திமுக பாஜக பூச்சாண்டியை காட்டி காட்டி பாஜகவோட திட்டம் எல்லாத்தையும் அமல்படுத்தி இங்க தொடர்ச்சியா செஞ்சுட்டு வராங்க. வேற ஒண்ணுமே செய்யல. ஆனா இவங்க பாஜகவை இவங்க எதிர்க்கிறாங்களாம். இன்னைக்கு ஒருத்தர் திருமுருகன் காந்தின்னு ஒருத்தர், அவர் பேரெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சோம். அவர் வந்து பேட்டி தராரு, நாங்கள் அதிமுகவை எதிர்க்கிறோம், நாம் தமிழரையும் எதிர்க்கிறோம். ஏங்கன்னு கேட்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் bjp எதிர்க்கிறது இல்லை. எங்க கோமால போய் படுத்திருப்பார் போல இருக்கு. கோமால போயிட்டு படுத்துட்டு வந்துட்டு கூட ஒரு ஹேமாவை கூட்டிட்டு வந்து நின்று பேசுறாரு. என்னது, நாம் தமிழர் கட்சி bjp எதிர்க்கலையா? நபிகள் நாயகத்தை பத்தி தவறாக பேசிய போது, நபிகள் நாயகத்தை பத்தி இழிவாக பேசிய போது, ஒரு எந்த கட்சி தலைவரும் இந்தியாவில் பேசாத ஒரு வார்த்தையை மோடியை பார்த்து நீ ஆம்பளையா என்று கேட்டது எங்க அண்ணன் seeman. எங்க அண்ணன் கேட்டாரு. எங்க அண்ணனை பார்த்து ஒரு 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 கோமால உள்ள ஒரு பேஷண்ட் திருமுருகன் காந்தி கேட்கிறாப்புல, பாஜகவை எதிர்க்க, பாஜகவை நாம் தமிழர் கட்சி எதிர்க்கலையா, அதனால நாங்கள் வந்து பாஜக நாம் தமிழரே ஆதரிக்கல, வேற யார் ஆதரிக்கிறீங்க? அதை நாங்கள் சொல்ல மாட்டோம், அதை மக்களே புரிஞ்சுக்கணும். ஏன்னா போட்டியிடுறது மொத்தம் 4 கூட்டணி, பாஜகவை எதிர்க்கிறோம், அதுக்காக நாம் தமிழரை ஆதரிக்கல, அதுக்காக அதிமுகவும் ஆதரிக்கல, அப்போ வேற யார் ஆதரிக்கிறீங்க? திமுகவும் ஆதரிக்கிறீங்க. அப்படி சொல்லிட்டு போப்பா, அப்படி சொல்லிட்டு போ, அப்படி சொல்லிட்டு ஓப்பனா சொல்லிட்டு போ.
நன்றாக பாருங்க, இந்த 200 ரூபாய் ஊப்பிங்க பண்ற வேலை அண்ணாமலையை ஜெயிக்க வைக்கிறதுக்காக இன்னைக்கு திமுக பெரும் பாடுபட்டு கொண்டு இருக்கிறது. யார் என்றே தெரியாத, யார் என்று கோயம்புத்தூர்ல உங்களுக்கு தெரியுமா வேட்பாளர் பேர் யாருன்னு? திமுக வேட்பாளர் என்னாலே மன்னன் மன்னர்கள் தானே, எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். வாரிசு குடும்பம் அப்படி இப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சது குறுநில மன்னர்கள் தான். நீங்க சொல்லுங்க, பொதுமக்கள் உங்ககிட்ட கேட்கிறோம், கோவை நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடும் திமுக வேட்பாளர் பேர் தெரியுமா தெரியாதா? தெரியாது. எனக்கு தெரியும், நான் உங்களுக்கு சொல்லி தர மாட்டேன், நான் உங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ண விரும்பல. அப்பேற்பட்ட ஒரு பொம்மை பீஸை நிக்க வச்சு இதான் டீலு. ஏன் என்ன டீலு? சேப்பாக்கத்தில் உதயநிதியை ஜெயிக்க வைக்கிறதுக்காக ஏற்கனவே பேசப்பட்டிருந்த குஷ்புவை பின்வாங்கிட்டு அவங்கள தூக்கி 1000 விளக்குல போட்டுட்டு அந்த இடத்துல இளைய சூரியன் மிஸ்டர் உதயநிதி stalin அவர்களை நிப்பாட்டி அவங்க வந்து நல்லது செஞ்சாங்க. அதுக்கு நன்றி கடன் தீர்ப்பதற்காக முத்துவேல் கருணாநிதியின் பேரன், முத்துவேல் கருணாநிதியின் மகன் இருவரும் சேர்ந்து அண்ணாமலைக்கு சாமரம் வீசுறதுக்காக ஒரு டம்மி வேட்பாளராக அங்கே போட்டு வச்சிருக்காங்க. அந்த இடத்துல கோயம்புத்தூர்ல நிப்பாட்டுறதுக்கு பெரும் தலைகள்லாம் இருக்காங்க. பொங்கலூர் பழனிசாமி இருக்காப்புல, அந்த இது மக்கள் நீதி மையத்திலேருந்து போன மகேந்திரன் இருக்காப்புல, மருத்துவர், இந்த மாதிரி சிவசேனாதிபதி சிவசேனா கார்த்திகேயன் இருக்காரு. இப்படி பல பேர் இருந்து வேண்டுமென்றே ஒரு பொம்மை, அந்த பொம்மை இப்படி சால்வை போட்டு இப்படி நிற்குது. அதுக்கு பேச தெரில, ஒன்றுமே தெரில, அதுக்கு பேட்டரி போட்டாங்களா கூட தெரியல. அப்பேற்பட்ட ஒருத்தரை ஒன்று இன்னொன்று சொல்கிற பாருங்க, இந்த தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்கிறாங்க கோயம்புத்தூரில். இந்த பையன் இருக்கான்ல ஆட்டுக்குட்டி, அந்த பையனுக்கு வந்து வேட்புமனு தாக்கல் செய்யவே தெரில, ஒரே ஸ்பெல்லிங் மிஸ்டேக், எந்த ஸ்கூலில் படித்தான்னு தெரில. இதில் நக்கலாக நீங்கள்லாம் கோட்டாவில் படிச்சிங்க, நாங்கள் நீ இந்த கோட்டா எங்கே படிச்சிச்சுன்னு நமக்கு தெரில. இந்த கோட்டா வந்து கோட்டாவில் படித்ததை பற்றி சொல்லுது. அந்த மாதிரி இந்த அண்ணாமலையை ஆட்டுக்குட்டியை ஜெயிக்க வைப்பதற்காக அந்த இடத்துல பண்ணுறாங்க. அந்த தவறான எழுதி கொடுத்த அந்த அந்த தேர்தல் வாக்குமூலத்தை பெற்றுக்கொள்ளுது. அப்ப அதை எதிர்த்து போராடி பேசியது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியான பெண் வேட்பாளர் தான் ஒரு பெண் புலி போல் நின்று போராடியது, பேசியது. அதிமுக கூட பேசியது. ஆனா இந்த பொம்மை இருக்குல்ல, இந்த ரிமோட் பொம்மை, பேரை சொல்லிடலாம் போல இருக்கு, பேரை சொல்லிடலாம் போல இருக்கு, கணபதி ராஜ்குமார். பேரை சூப்பரா இருக்குல்ல, கணபதி ராஜ்குமார். அந்த கணபதி மாதிரி தான் இப்படி இருக்காப்புல, நல்ல கனமா இருந்துட்டு அவர் யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி டம்மி வேட்பாளர்களை நிறுத்தி bjp வளர வேண்டும் என்று அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறது திமுக திட்டமிட்டு. இதே தான் தூத்துக்குடியில, இதுக்கு பதிலுக்கு தூத்துக்குடியில கனிமொழியை ஜெயிக்க வைக்கிறதுக்காக பாஜக போட்டி, பாஜக கடும் தவம் செஞ்சு அங்க ஒரு டம்மி வேட்பாளர் நிறுத்தியிருக்கு. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்க, ஃபுல்லா எல்லாம் அண்டர்வேர்ல்டு டீலிங், எல்லாம் அண்டர்வேர்ல்டு டீலிங். காரணம் என்ன? அவங்களுக்கு திமுகவும் ஜெயிக்கணும், பாஜகவும் ஜெயிக்கணும். காரணம் என்ன? திட்டங்கள் அப்படி இருக்கு. 8 வழிச்சாலை நாங்க வந்தா கொண்டு வர மாட்டோம்னாங்க. ஆனா இப்ப 8 வழிச்சாலை நடந்துட்டு இருக்கு, வேலை நடந்துட்டு இருக்கு. 8 வழிச்சாலை எதிர்த்தவர் இப்ப 8 வழிச்சாலை அப்படியா? 8 வழிச்சாலாம் ஏவ வேலை சொல்றாங்க, 8 வழிச்சாலைலாம் பத்தி நாங்கள் ஒண்ணுமே சொல்லலையே அப்படின்னு. அப்ப யார் வந்து ஏதோ குளோன் செஞ்சு வந்து ஏதோ வந்து சொல்லிட்டு போச்சா? அந்த மாதிரி தொடர்ச்சியாக பொய் வாக்குறுதிகளை கொடுத்து 8 வழிச்சாலைக்கு வந்தால் நாங்கள் எதிர்ப்போம், கூடங்குளம் அணுமின் நிலையத்தை வந்து நாங்கள் வந்து புதைக்க விட மாட்டோம் அந்த அணுக்கழிவை, அதே மாதிரி தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டு படுகொலை நடந்த குற்றவாளிகளை நாங்கள் கடும் வாக்குவாதம் செஞ்சு அவங்களுக்கு பயங்கரமாக அந்த தவறு செய்த போலீஸ்காரங்க எல்லாத்தையும் நாங்கள் கூண்டில் ஏற்றுவோம், அப்படி இப்படின்னு மானே தேனே பொன்மானே நடுவில் நடுவில் மானே தேனே பொன்மானே போட்டுக்கோ அப்படிலாம் பேசிட்டு கடைசியாக மக்களுடைய தலையில, தூத்துக்குடி மக்கள் தலையில நாமத்தை போட்டாரு, 8 வழிச்சாலையில விவசாய தலையில நாமத்தை போட்டாரு. இப்படி இங்க இப்ப சல்பேட் தொழிற்சாலை கொண்டு வராங்க கல்பாக்கத்துல ஈநுழை. அந்த ஈநுழை சல்பேட் தொழிற்சாலைக்கு இவரோட கருத்து என்ன? மோடி வந்து அடிக்கல் நாட்டிட்டு போறாரு, இவரோட கருத்து என்ன? ஒண்ணுமே சொல்ல. தேர்தல் ஆணையம் அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு, இவரோட கருத்து என்ன? இப்ப தெரியுதா இவங்கெல்லாம் யாருன்னு? இவங்கெல்லாம் ஒரே குடையின் கீழ் இருக்கின்ற ஒரு கூட்டாளிகள் தான். பேருக்கு ஒப்புக்கு சப்பா. நாங்க வந்து பாஜக எதிர்க்கிறோம், பாஜக நாங்க திமுக எதிர்க்கிறோம். டேய் டேய் டேய், நம்ம எத்தனையோ நடிகனை பார்த்துருக்கோம், ஆனா இந்த மாதிரி உலகமாக நடிகர்களை நம்ம பார்த்ததே கிடையாது. அதனால மக்கள் புரிஞ்சுக்கோங்க, இந்த அளவுக்குலாம் நீங்க யோசிக்க வேண்டாங்க. இப்போ நாங்கள் இதை இந்த பொலிட்டிக்கலாக வேலையாக எடுத்து செய்கிறதுனால நாங்கள் யோசிக்கிறோம். நீங்கள் சிம்பிளாக பாருங்க, பாஜகவை எதிர்த்து இவங்க என்ன செஞ்சிருக்காங்க இது வரைக்கும் செய்ய முடியாது. காரணம் என்ன? பாஜகவை எதிர்த்து இவங்களால ஒரு இன்ச்சு கூட நகர்த்த முடியாது. காரணம் இவங்களுடைய பேக்கேஜ், இவர்கள் எல்லாருமே குற்றவாளிகள். இவர்களோட பட்டியல் பவுடர் கேஸ்ல இருந்து கள்ளத்தனமா கார் மூவ் பண்ணி கொண்டு வந்ததுல இருந்து திமுகவுடைய பட்டியல் நீண்டு கொண்டிருக்கிறது, ஃபுல்லா பேக்கேஜ். அப்படிப்பட்ட குற்றப்பின்னணி கொண்ட அமைச்சர்களை வைத்துக் கொண்டு இவர்களால் ஒருபோதும் பாஜகவை நிமிர்ந்து எதிர்த்து நிற்க முடியாது. அதனாலதான் யாரா நிற்கிறான்னு பார்க்கிறான். மூன்றாவது இடத்துல யார் இருக்கா? நாம் தமிழர் கட்சி இருக்கு. விவசாய சின்னத்தை புடுங்கு. காரணம் பட்டன் போட்டு வரல, புல்லாண்டை மடிச்சு விட்டு வரல, ஷூல லேஸ் கட்டலன்னு இந்த மாதிரி கேவலமான காரணத்தை சொல்லி விவசாய சின்னத்தை பறித்து ஊர் பேர் தெரியாத அட்ரஸ் இல்லாத ஒரு அனாதை கட்சி கொடுத்து அவனும் 6 6 இடத்துல மட்டும் நிறுத்திட்டு போட்டி போட ஆள் இல்லைன்னொன்னே நீங்கள் வந்து விவசாய சின்னத்தில் நிற்கிறீங்களா? ஏ நீ நிற்கிறேன்னு தண்ணி கேன் போட வர பையனெல்லாம் கூப்பிட்டு சுயேட்சைக்கா இன்னைக்கு சுயேட்சை சின்னமாக மாற்றி வச்சிருக்கீங்க. இந்த தேர்தல் ஆணையம் ராஜீவ் குமார், இப்பேற்பட்ட ஒரு தேர்தல் ஆணையத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? முதல்ல நன்றி சொன்னோம், இப்போ நாங்கள் வருத்தப்படுறோம். ஏன்னா அதோட மிக அழகான சின்னம் இந்த மைக் சின்னத்தை கொடுத்துருக்கீங்க.
அதனால தேர்தல் ஆணையத்துக்கு மீண்டும் நன்றியும் சொல்றோம். தயவு கூர்ந்து இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் சிந்தித்து வாக்களியுங்கள். முதல்ல உங்க தொகுதியில எத்தனை பேர் நிக்கிறாங்கன்னு பாருங்க. உங்க தொகுதியில முதல்ல வேட்பாளர் யாருன்னு பாருங்க. அவங்களுடைய குற்ற பின்னணி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. இதெல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வாக்கு செலுத்துங்க. ஏனோ தானோன்னு சும்மா போறது வர்றது. இப்ப அண்ணன் கூட சொல்லிட்டு போனாரு, 12 வருடங்களுக்கு ஒரு முறை பூக்கும் பூ குறிஞ்சி மலர். அது மாதிரி இங்க 5 வருடத்துக்கு ஒரு தடவை ஒரு முறை பூக்கும் பூ தயாநிதி மாறன் பூ. மலரே குறிஞ்சி மலரே தலைவன் தேட, அப்படி வேற அந்த மலர் தான் அந்த இது தயாநிதி மாறன், கலாநிதி மாறன், மாறன் மாறன் மாறன், இந்த மாதிரி மாறன் பிரதர்ஸ்களுக்கு வாக்களிக்கிறத நிப்பாட்டுங்க. தொடர்ந்து 3 முறை இருந்திருக்காருங்க. நம்ம மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியில தொடர்ந்து 3 முறை இருந்திருக்காரு. இந்த தடவை 4வது முறையா நிக்கிறாரு. இந்த 3 முறையில நான் இந்த மக்கள்கிட்ட கேட்குறேன், நான் கிராமத்தில் கூட பார்த்துருக்கேங்க, வெளியூர்ல நம்ம அலுவலக பணியாக போகிறப்ப. ஆனால் நான் இந்த மத்திய சென்னையில் பார்க்கவே இல்லை. என்ன தெரியுங்களா, இது நாடாளுமன்ற தொகுதி பங்கீட்டில் முறையால் கட்டப்பட்ட பேருந்து நிலையம், பேருந்து நிறுத்தம், அந்த மாதிரி பார்த்துருக்கேன். கிராமத்தில் கூட பார்த்துருக்கேன். ஆனால் மத்திய சென்னையில் இது நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கீடு, இது ஒதுக்கிய பணத்தில் கட்டியதுன்னு இது வரைக்கும் நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்களா? அப்ப இந்த தொகுதிக்கு உண்டான நிதியை இந்த தயாநிதி மாறன் இத்தனை வருஷமா எங்க கொண்டு போயிட்டு இருந்தாரு? எங்க இந்த காசு செலவு பண்ணாம திருப்பி அனுப்பிச்சிட்டாரா? என்னங்க இது? அப்ப ஒண்ணுமே செய்யல, சும்மா வராரு. கடந்த முறை தயாநிதி மாறன் எங்க தெரியுமா, எப்படி தெரியுமா ஓட்டு கேட்டாரு? வில்லிவாக்கத்துல பார்த்தா கடைசியா நானு வில்லிவாக்கத்துல ஆளுமா டோலுமா ஐசாலக்கடி மாலுமானே வேன்ல, ஒரு கருப்பு கலர் வேன்ல நடுவில் உட்காந்துட்டு போறாரு. ஆளுமா டோலுமா தான் ஈசாலக்கடி மாலுமா தான் திமுகவோட கொள்கையா? கொள்கையே இல்லைங்க. அதனால தான் ஆளுமா டோலுமா. இப்படி ஏன் நம்மளை இவ்வளவு கேவலமா நினைக்கிறாங்க? இந்த மக்களுக்கு எதுவும் தேவையில்லை. ஒரு 15 விழுக்காடு மக்கள் வந்து தீர்மானிக்கிற சக்தியா இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம என்ன பண்றோம், காசு கொடுத்துட்றோம். மீதி உள்ள இந்த லோயர் மிடில் கிளாஸ் மக்கள்கிட்ட என்ன சொல்றோம், பாஜக வந்துடும், பாஜக வந்துடும், நீ தான் பாஜக கூட வச்சிருக்கிற, நீ தான் பாஜக, ஆனா பாஜக வந்துடும் பாஜக வந்துடும்னு பொய் சொல்லி இவங்க பாஜகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு போராடிட்டு இருக்காங்க. அதனால மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கோங்க, பாஜகவும் திமுக ஒண்ணு, அறியாத வாயில மண்ணு. புரியுதுங்களா? பாஜக என்ன பாருங்க, இஸ்லாமியர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கா திமுக? இல்ல. காரணம், ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் செய்யறான். மாதிரி மோடி சொல்றாரு, stalin செய்யறாரு. ராமர் கோயில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? குஜராத் இனப்படுகொலை நடந்தப்ப அங்க வந்து இஸ்லாமியர்களை 2000 இஸ்லாமியர்களை கொண்டு குவிச்சப்ப இவங்க கூட்டணியில் இருந்தாங்க. இவங்க அந்த அந்த அப்பேற்பட்ட ஒரு புனித கட்சியான திமுகவுக்கு தான் இஸ்லாமியர்கள் இலவசமாக தங்கள் வாக்குகளை விற்று கொண்டிருக்கிறார்கள். ஆகவே சிறுபான்மை சிறுபான்மை என்று தேசிய இனத்தின் மக்களை, பெரும்பான்மை தமிழின மக்களை, தமிழ் இஸ்லாமியர்களை, தமிழ் கிறித்துவர்களை இஸ்லாமியர்களை இவர்களை சிறுபான்மையினர் என்று கூறி உங்கள் வாக்குகளை திருடும் அந்த திமுகவுக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் தகுந்த பாடத்தை கற்றுக் கொடுங்கள். நாம் தமிழரின் சின்னமான மைக் சின்னத்திற்கு, ஒளிவாங்கி சின்னத்திற்கு, மருத்துவர் படித்த பட்டதாரி மருத்துவர் கார்த்திகேயன் ஐயா அவர்களுக்கு ஒரு வாக்களியுங்கள். கடந்த முறை மாற்றம் என்று ஏமாற்ற வந்த 90,000 ஓட்டுகளை மக்கள் நீதி மையமாக நின்று வாங்கி கொண்டு போன கமலஹாசனை நிறுத்திய கமலஹாசன் இன்று கமலாலயமும் செல்கிறார், அறிவாலயமும் செல்கிறார். அவருக்கு காசு எங்க இருக்கோ அங்க செல்கிறார். இப்படி மாற்றம் மாற்றம் என்று ஏமாற்றி கொண்ட கமலஹாசனுக்கு செலுத்திய அந்த 90,000 வாக்குகளும் டிடிவி இன்று கூட்டணி எங்க யார் கூட அவரை யார் தூக்கி உள்ள வச்சாங்களோ அதே பாஜக கூட கூட்டணியில் வச்சிருக்காரு. அதனால இந்த ஏமாற்று கோஷ்டிகளுக்கு வாக்களித்தீர்கள். இந்த தடவை பிரச்சனையே கிடையாது. 4 முனை போட்டி இருக்கு. எங்களுடைய வேட்பாளர் இருக்காரு, அவருக்கு வாய்ப்பளிங்க. வருங்கால தலைமுறைக்கு நல்லதொரு வாய்ப்பளிங்க. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.